இன்னும் ஐந்து நாளில் ஆஸ்திரேலியா டெஸ்ட் பயிற்சி ஆட்டத்தில் கோலி எடுத்த ரன் இத்தனையா? என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம்.
cricket ரசிகர்கள் மத்தியில டெஸ்ட் போட்டிகளுக்கு என்று மிகப்பெரிய வரவேற்பு உண்டு. அதிலும் இந்தியா ஆஸ்திரேலிய அணிகள் மோதும் பார்டர் கவாஸ்கர் டிராபி போட்டிக்கு என்று ரசிகர்கள் மத்தியில் தனி வரவேற்பு உள்ளது. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகள் மோதும் ஆஷஸ் டெஸ்ட் தொடருக்கு நிகரான எதிர்பார்ப்பு பார்டர் கவாஸ்கர் தொடருக்கு உள்ளது. இந்த தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. இதற்காக ஆஸ்திரேலியாவிற்கு சென்றுள்ள இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில இந்திய வீரர்கள் தங்களுக்குள் அணியாக பிரிந்து ஆஸ்திரேலியாவில் ஆடினர். இதுல இந்திய அணியின் முக்கிய வீரர்கள் எடுத்த ஸ்கோர் விவரங்கள் வெளியாகியுள்ளது. இந்த தொடரில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள விராட் கோலி இந்த பயிற்சி ஆட்டத்துல வெறும் பதினோரு ரன் எடுத்து ஆட்டம் இழந்தார். தொடக்க வீரராக களம் இறங்கும் இளம் வீரர் ஜெய்ஸ்வால் அறுபத்தோரு ரன்கள் எடுத்தார். சுப்மன் கில் எழுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தார். ருதுராஜ் கெய்க்வாட் இரண்டாவது இன்னிங்ஸ்ல ஒரு ரன் மட்டுமே எடுத்தார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரை மூணுக்கு ஜீரோ என்ற கணக்கில் சொந்த மண்ணில் இந்திய அணி பறிகொடுத்தது ரசிகர்களுக்கு பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. மேலும் இந்த தோல்வியால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதி போட்டிக்கு செல்லும் வாய்ப்பையும் சிக்கலாக்கி கொண்டுள்ளது இந்திய அணி. இந்த தொடரை இந்திய அணி நாலுக்கு ஜீரோ என்ற கணக்கில் வெற்றி பெற்றால் மட்டுமே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்ல முடியும். ஆஸ்திரேலியாவை அதன் சொந்த மண்ணிலே எதிர்கொள்வது, இந்திய அணியை விட ஆஸ்திரேலிய அணி பலமாக இருப்பது, இந்திய அணியின் பேட்டிங் ஆர்டர் கவலைக்குரிய வகையில் இருப்பது என பல பின்னடைவுகள் இந்திய அணிக்கு உள்ளது. இந்த சூழலில் பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஆஸ்திரேலியாவில் களமிறங்கியுள்ள இந்திய அணி வீரர்களின் பேட்டிங்கே பெரும் கவலையாக உள்ளது. தீவிரமாக பயிற்சி மேற்கொண்டு வரும் இந்திய வீரர்கள் அங்கு பயிற்சி ஆட்டத்திலே சிறப்பாக ரன்களை குவிக்க இயலாமல் தடுமாறுவது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கே எல் ராகுல், சுப்மன் கில் காயம், ரோஹித் சர்மா தனிப்பட்ட காரணங்களால் முதல் போட்டியில் ஆடுவாரா அப்படின்ற சந்தேகம், முக்கிய வீரர் விராட் கோலியின் மோசமான ஃபார்ம் ஆகியவற்றின் காரணமாக இந்திய அணி அடுத்தடுத்த நெருக்கடியுடன் இந்த தொடரை தொடங்க உள்ளது.